அம்மாளே மன்றாடி நான் அழைக்க தாயாரே மாறி என் தேவி மருகாமல் வந்திடம்மா என் தாயே மாறி அம்மாளே.
கொண்டு நான் அழைக்க தாயாரே மாறி தாயார் முறிந்தோடி மாவனும் மாதாயாரே மாறி.
அம்மா நான் அழைத்திட்ட வேலை தன்னில் தாயாரே மாறி என் தேவி அருகிருந்து கை தருவார் என் தாயே மாறி அம்மாளே.
நில்லாத நில்லாத என் தாயே மாறி தாயார் வந்ததம்மா பூமரத்த என் தாயே மாறி.
அம்மாளே அருடைய பூசையின்றி தாயாரே மாறி என் தேவி அங்கு நின்றுலாவுகிறாள் என் தாயே மாறி அம்மாளே.
பூசை நல்ல பூசை என்றே தாயாரே மாறி தாயார் அங்க நின்றுலாவுகிறாள் தாயாரே மாறி.
அம்மா நீ எழும்பு காலை எழும்பு தாயாரே மாறி.
ஓம் விளக்கினை ஏற்றி பலிகை அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே.
அதில் வச்சு
ஓம் ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நேற்று கோளில் நிமிர்ந்தனன் போற்றி புந்தி விளங்கும் புருவ நடுவில்
மேல மேல.
புந்தி விளங்கும் புருவ நடுவில் சந்தனம் சாத்தி மகிழ்ந்தனன் போற்றி. அந்த சந்தனம் அழகுற விளங்க செந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றியே.
ஓம் தீபத் திருமகளே திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். திருவாய் நீர் விளக்கி வணங்குகின்றேன். திருமுடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். தீபத் திருமகளே எழுக எழுந்தருள்கவே. ஓம் தாமக்குழலிதயக் கண்ணி உள் நின்ற வேமத் திருளற வீசும் இளங்கொடி ஓமப் பெருஞ்சுடர் உள்ளலே நுண்புகை மேவித் தமுதொடு மீண்டது காணியே. ஓம் ஆதிகணாதிகாரணி காரணி வேதமதாய் தனன் வேதியற்காய் நின்ற சோதித்தனிச்சுடர் சொருவமதாய் நிற்கும் ஆதிபராபரை பன்னிரண்டாதியே. என் திசை காத்தருள்க. பசுவின் பால்மடிக்குறியினை கண்டருள்க. வணக்கக்குறியினை கண்டருள்க. ஓம் எல்லாம் வல்ல கணபதியின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன். மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன். மணி முடி விளக்கி வணங்குகின்றேன். ஓம் வாக்குண்டா மனமுண்டா மாமலரால் நோக்குண்டா மேனி நுடங்காது மூக்கொண்டு துப்பாதிரி மேனி நம்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமங்கள் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. அடியமர்ந்து கொள்வாயோ நெஞ்சம் அப்பன் அடியவளோடெல்லும் தை மணிசுமையில் கண்ணல் தாழ்வானே ஆழ்வானே தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானே வாழ்த்தியே வாழென்னை நினைந்தடிமை கொண்டே நிடர்கடுத்து தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசு மகள் சோலை வியன்னாரையூர் முக்கண்ணன் அரசு மகள் அத்திமுகத்தான் ஓமலும் மலுத்தாமோரு போற்றியும் தாமன வந்த தற்பரா போற்றியும் முக்கட்கடவுளே முன்னவா போற்றியும் சிக்கல் தீர்க்கும் செம்பொருள் போற்றியும் மோதக குட்டின் மேலவா போற்றியும் சாதகம் பயக்கும் கணபதி போற்றியும் தோப்புக்கரண தலைவா போற்றியும் காப்புப்பாவை கழிப்பாய் போற்றியும் ஆதி கணபதியே நின்றிருத்தாள் போற்றி போற்றியும் முற்றா இளந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை வாக்கு படத்துடன் வழங்கனன் போற்றி வாழும் தழுதேனும் பாகும் பருப்பும் இவை யாவும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாவிநாயகனே வெவ்வினையே வேறறுக்க வல்லான் விநாயகனே வெட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமான் தன்மையினால் கண்ணிப் பணிவின் கணின்று மத்தோர் தெய்வம் வந்திப்பதே. ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் கருமாரி கடை கண்களே கணம் தரும் பூங்குழலாள் கருமாரி கடை கண்களே.
ஓம் சீராரும் பூங்கமலத்தள்ளமுதே போற்றி. காராகும் மேனி கருங்குயிலே போற்றியோ மண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே போற்றி. எண்டிசைக்கும் தாயான ஈஸ்வரியே போற்றியும் மாயோன் தனக்கிளைய வள்ளியே போற்றியும் ஆதிபராபரை அம்பிகையே போற்றியும் அன்னும் கைலாய மாமயிலே போற்றியும் பொன்னங்கிரியுடைய பூங்கொடியே கருமாரி உமையே நின்றிருத்தாள் போற்றி போற்றி. ஓம் முற்றா இளந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை வாக்கு பழத்துடன் வழங்கினன் போற்றி. வட்டவியுண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் யாமிலும் காலையும் மாலையும் ஊட்டுகவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலாவியாமேயும். பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசிவமய இருள் நீங்க சிறந்தளவு சைவ நெறி திருநெற்றி விளங்க கரந்தை கடபுகலியர்கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. விரித்த பல்கதீர்கொள் சூலம் வெடிபடு சமர்கங்கை தரித்ததோர் கோலாகல பைரவனாகி வேளம் உரித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ளச் சிரித்தருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே வடுகநாதனே எழுக எழுந்தருள்கவையெல்லாம் போற்றியும் தாமன வந்த தற்பரா போற்றியும் முக்கட் கடவுளே முன்னவா நின் திருத்தாள் போற்றி போற்றி. முற்றா கிளந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை வாக்கு பழத்துடன் வழங்கினன் போற்றி. சிவபெருமான் என்று நான் அழைத்தேத்த தவபெருமான் என்று தான் வந்து நின்றான் அவபெருமான் என்னை ஆளுடைநாதன் அவ பெருமானை பணிந்து நின்றேனே ஆதி பரம்பொருளே எழுக எழுந்தருள்கவே. எல்லாம் வல்ல காலவாயலகளின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன். மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன். மணிமுடி விளக்கி வணங்குகின்றேன். ஈசனடி போற்றியும் எந்தையடி போற்றியும் தேசனடி போற்றியும் சிவன் சேவடி போற்றி போற்றியும். முற்றா கிளந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை பாக்கு பழத்துடன் வழங்கினன் போற்றி. செங்கேள் அடுத்த சிவனடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நட்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சரியும் செங்கோட்டை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவனே கதிர்காம வேலனே எழுக எழுந்தருள்கவே. எல்லாம் வல்ல வடிவேலனின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன். மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன். மணி முடி விளக்கி வணங்குகின்றேன். ஓம் அருவாம் முருவாம் முருகா போற்றியம் குறிஞ்சி நில தலைவா போற்றியம் வள்ளிமணாளனே வரதனே போற்றியம் வெற்றி வேட்புடைய வேந்தேனின் திருத்தாள் போற்றி போற்றியம். முற்றாகிழந்தளிர் எண்ணி எடுத்த வெற்றிலை வாக்கு பழத்துடன் வழங்கினன் போற்றியம். ஓமுதிக்கின்ற செங்கதீருச்சித்திலகமுணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயமென் விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் வெளுத்துணையே ஆதி கருமாரியுமையே எழுக கெழுந்தருள்கவேகள் வடிவே சூழ்ந்து காக்க. ஓம் இடநாடி போற்றியும் பிங்கள நாடி போற்றியும் சுழுமுனை நாடி போற்றியும் தனியொளி தலைவா போற்றியும் இருளி பிராணே போற்றியும் அவிரொளியவுள் போற்றியும் இருஊரா போற்றியும் மண்ணல் முதலே போற்றியும் இருதிரிதயமே போற்றியும் இருமுகமே போற்றியும் முடியே போற்றியும் கருவியால் விரைந்தோடுகும் திருவடிவே சூழ்ந்து காக்கும் சிவாமிர்தம் பொழிகவே.
ஓம் மிருதிரு கருவியே போற்றியும் ஆற்றல் அதுபடி அழகமரு திருபுரு நீற்றுக்கோடியில் நிமிந்தனன் போற்றியும் புந்தி விளங்கும் புருவ நடுவில் சந்தனம் சாத்தி மகிழ்ந்தனன் போற்றி அந்த சந்தனம் அழகுற விளங்க செந்தூர குங்குமம் சேத்தனன் போற்றியம். ஓம் ஆத்ம தத்துவமே போற்றியம் வித்யா தத்துவமே போற்றியம் சிவதத்துவமே போற்றியம் சக்தி போற்றியம் சிவம் போற்றியம். ஓம் காலை எழுதரு அதுக்கண்ணே எழுகும் காலை எழுதரு அதுக்கண்ணே எழுகும் காலை எழுதரு அதுக்கண்ணே எழுகும் மாலை எழுதரு மதுக்கண்ணே எழுகும் மாலை எழுதரு மதுக்கண்ணே எழுகும் மாலை எழுதரு மதிற்கண்ணே எழுகும் மண்டம் மடியுரை அலல் கண்ணே எழுகும் மண்டம் மடியுரை அலல் கண்ணே எழுகும் மண்டம் மடி உரை அலல் கண்ணே எழுக எழுந்தருள்கவே. ஓம் சிவதழல் ஏறும் செவ்வனே எழுக சிவதழல் செம்மலே எழுக எழுந்தருள்கும் சிவதழல் ஏறும் செவ்வனே எழுகும் சிவதழல் செம்மலே எழுக எழுந்தருள்க. ஓம் இருதிரி இதயமாய் நிறைகும் இருதிரி இதயமாய் நிறைகும் நிறை திரு இதயமாய் நிறைவும் இருதிரி இதயமாய் நிறைகும் இருதிரி இதயமாய் நிறைகும் இருதிரி இதயமாய் நிறைக. ஓம் இருதிரி இதயமாய் நிறைகும் இருதிரி இதயமாய் நிறைகும் இருதிரி இதயமாய் நிறைகும் சிவாய நம ஓம் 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 ஓம் சிவாய நம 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 ஓம் ஓம் சிவாய நம ஓம். நீங்க போடுங்களா. ஓம் செந்தமிழ் ஐந்து திருமுகமாவது ஏழுறக்கரங்கள் இறைந்துடனே கண்கள் மும்மூன்றுரை கமல மலர் மிசை பதுமாசனத்திரு சிவத்தலல் எழுக எழுந்தருள்கவே. செந்தமிழ் ஐந்து திருமுகமாவது ஏழுறக் கரங்கள் இறைந்துடனே கண்கள் மும்மூன்றுரை கமல மலர் மிசை பதுமாசனத்திரு சிவத்தலல் எழுக எழுந்தருள்கவே. கற்பூரவள்ளி ஒளி துய்ய மாணிக்க வள்ளி சுருதி புகழ் மதிவைரவி எரிகொடிரி நகினி திரிபுரைவாரி சூலி நீலி நீதி பரிபாலி மகள் மோலி வைரவி ஆலி நித்தியானந்த வள்ளி நிரஞ்சனி துரந்தரி நிராமய நிரந்தரி நிமலினி என்று நாளும் மோதி வரும் அடியவர் பாவவினை வியாதி யாவையும் ஓட்டியவர் உள்ளமென்னும் உதயதாமரையினை கோயிலாய் குடிகொண்டும் கோங்கிடும் கருணை செய்வாய். தேதிமலை தவறாது மாதமும் மாறிவை சித்திகொள் போஜனகராம் சித்திதரு சமயபுரம் நந்தி குரு பத்தர்பணி சீதல கருமாரி உமையே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அண்டண்ட வேரண்டனி ஆதிகின்றதுவே கருமாரி உமைக்கு அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து அறிகின்ற பூரண ஆகுதி ஓம் தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தலு சோதி துளைவ தந்த தலைவனை ஊத்தமாமலை உத்தவா வினையேன் நெடுங்காலனே. ஓம் யானுனை தொடர்ந்து பெறும். ஓம் தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தலு சோதி துளை வழி ஏறி அடங்கிடும் மண்வினது ஆயிலை யாலே யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினேயே. கற்பூரவள்ளி கொளி துய்ய மாணிக்க வள்ளி சுருதி புகழ் மதிவைரவி எரிகொடிரி நகினி திரிபுரைவாரி சூலி நீலி நீதி பரிபாலி மகள் மோலி வைரவி ஆலி நித்தியானந்த வள்ளி நிரஞ்சனி துரந்தரி நிராமய நிரந்தரி நிமலினி என்று நாளும் மோதி வரும் அடியவர் பாவவினை வியாதி யாவையும் ஓட்டியவர் உள்ளமென்னும் உதயதாமரையினை கோயிலாய் குடிகொண்டும் கோங்கிடும் கருணை செய்வாய். தேதிமலை தவறாது மாதமும் மாறிவை சித்திகொள் போஜனகராம் சித்திதரு சமயபுரம் நந்தி குரு பத்தர்பணி சீதல கருமாரி உமையே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அண்டண்ட வேரண்டனி ஆதிகின்றதுவே கருமாரி உமைக்கு அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து அறிகின்ற பூரண ஆகுதி ஓம் தடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தலு சோதி துளைவ அபிஷேகம் ஆடியருளே திருமங்கை காப்பு அங்கமன் அன்பு வளருகின்ற சக்தியே நின்று அபிஷேகம் ஆடியருளே தேவபராபரி. விதித்த வேப்பலை முக்கனி சர்க்கரை. கேதாரநாதன் அருளே கந்தமும் தான் செவ்வாறு புனுகும். ஆதாரமான பொருளே அபிஷேகம்.
கங்களே கணந்தரும் பூங்குழலால் கருமாரி கடை கண்களே. தொடுக்கும் கடவுட்பழம்பாடற் தொடையின் பயனே நரை வழுத்த துறை தீந்தமிழில் ஒழுகும் நறுஞ்சுவையே. அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பருளக் கோயில் ஏற்றும் விளக்கே. வளர்சிமய விமய பொறுப்பில் விளையாடும் இளமென்பிடியே. எரிதரங்கம் முடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகொழுக வழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம்பாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே பெருக பெருகவே. பெருந்தே நிறைக்கும் நரை கூந்தற்பிடியே வருக. முழு ஞான பெருக்கே வரு. திருநீற்றின் ஒளி விளங்க அறந்தை கடற்கழியர் கோணமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரியே பொங்கழல் போற்றி போற்றி.
ஓம் மிருகசீரிடம் நட்சத்திரம் சதாசிவம் எனும் திருப்பேருடைய சதயம் நட்சத்திரம் திலகவதி எனும் திருப்பேருடைய பரணி நட்சத்திரம் சஞ்சயன் எனும் திருப்பேருடைய விசாக நட்சத்திரம் சான்றோன் எனும் திருப்பேருடைய சுப நட்சத்திரம் லேகா எனும் திருப்பேருடைய சித்திரை நட்சத்திரம் சாதுரியன் எனும் திருப்பேருடைய விசாக நட்சத்திரம் ரேயா எனும் திருப்பேருடைய ஜேசிலன் எனும் திருப்பேருடைய லைலா எனும் திருப்பேருடைய உத்தராடம் நட்சத்திரம் சாயீசன் எனும் திருப்பேருடைய
கண்ணதாசன் குடும்பம்.
ஓம் கண்ணதாசன் இணையர் குடும்பம். திலகமுணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மேனி கருமாரியன் வெளுத்துணையே. உண்டிகில்லை என்றது உருச்செய்து நின்றது வந்தில்லை மண்டினுள் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணிதம்மோடும் மண்டலம் மூன்றுற மன்னி நின்றாலே ஆதி எம்பெருமாட்டி கருமாரியுமையே எழுகழுந்தருள்கவே. ஓம் எல்லாம் வல்ல கருமாரியுமையின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன். மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன். மணிமுடியே விளக்கி வணங்குகின்றேன். ஓம் அத்தாலயங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாளை ஐங்கணை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் தன்கை திருத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே மின்கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மத்தவளே உனையன்றி மத்தோர் தெய்வம் வந்தே. அம்மாளே மன்றாடி நான் அழைக்க தாயாரே மாறி என் தேவி மறுகாமல் வந்திடம்மா என் தாயே மாரியம்மாளே.
கொண்டு நான் அழைக்க தாயாரே மாறி தாயார் முறிந்தோடி மாவனும் மாதாயாரே மாறி.
அம்மா நான் அழைத்திட்ட வேளை தன்னில் தாயாரே மாறி என் தேவி அருகிருந்து கைதருவார் என் தாயே மாரியம்மாளே.
நில்லாத நில்லாத என் தாயே மாறி தாயார் இருந்ததம்மா மரத்த தாயே மாறி.
மாலே அருடைய பூசையின்றி தாயாரே மாரி, என் தேவி அங்கு நின்றுலாவுகிறாள் என் தாயே மாரியம்மா.
பூசை நல்ல பூசை என்று தாயாரே மாரி, தாயார் அங்க நின்றுலாவுகிறாள் தாயாரே மாரி.
அம்மா நீ எழும்பு காலை எழும்பு தாயாரே மாரி, உந்தன் ஏகாந்த சந்நிதியில் என் தாயே மாரியம்மா.
காலை மொழியே தாயாரே மாரி, தாயார் அவ்வரண பொட்டும் தாயாரே மாரி.
அம்மாளே குங்கும பொட்டழகி தாயாரே மாரி, என் தேவி கோடாரி பல்லழகி என் தாயே மாரியம்மா.
உந்து வந்தால் வாசலிலே சிவமுத்துமாரி, தாயார் ஒரு விளக்கானிப்பன.